நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பதினேழு பேர் கொண்ட இறுதி வேட்பாளர் பட்டியலையும் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரையும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami அறிவித்துள்ளார். சென்னை அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கழக பொதுச் செயலாளர் இறுதி வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மன்ற குழு பரிசீலித்து எடுத்த முடிவின்படி பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களை கீழ்கண்டவார்கள் கீழ்காணும் நாடாளுமன்ற தொகுதியிலும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி திரு டாக்டர் ஜி பிரேம்குமார், வேலூர் நாடாளுமன்ற தொகுதி திரு டாக்டர் எஸ் பசுபதி, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி திரு டாக்டர் ஆர் அசோகன், திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திரு எம் கலியபெருமாள், திருவண்ணாமலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திரு ரா குமரகுரு, முன்னாள் எம்எல்ஏ, கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி திரு பி அருணாச்சலம், ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் இணை செயலாளர். நீலகிரி தனி திரு டி லோகேஷ் தமிழ்ச்செல்வன், கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி திரு சிங்கை ஜி ராமச்சந்திரன், கழக தகவல் தொழில்நுட்ப தலைவர். பொள்ளாச்சி திரு கார்த்திக் அப்புசாமி என்கின்ற ஏ கார்த்திகேயன், ஆனைமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர். திருச்சிராப்பள்ளி திரு பி கருப்பையா, புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட இளைஞர் இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை செயலாளர். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திரு என் டி சந்திரமோகன், பெரம்பலூர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி திரு பி பாபு, மயிலாடுதுறை மாவட்ட இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை செயலாளர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி திரு பனங்குடி ஏ சேவியர்தாஸ், கல்லல் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திரு ஆர் சிவமா சிவசாமி வேலுமணி, தியாகராஜர் வடக்கு பகுதி கழக செயலாளர். திருநெல்வேலி வழக்கினர் சிம்லா முத்துச்செல்வன் அவர்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி முனைவர் பஸ்ரியான் நஸ்ரேத், கழக மீனவர் பிரிவு இணைச் செயலாளர்.
புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி திரு ஜி தமிழ்வேந்தன், புதுச்சேரி மாநில இளைஞர் பாசறை இளைஞர் பாசறை செயலாளர். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளர் திருமதி யு ராணி, கழக தலைமைச் செயற்குழு உறுப்பினர், கழக மகளிரணி துணைச் செயலாளர். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுகின்ற இரண்டாவது வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டுவிட்டன. விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டுவிட்டன.
இந்த பெண்களுக்கான பெண்களுக்கான பிரதிநிதித்துவம்
சார், இன்னைக்கு திரு முன்னாள் அமைச்சர் திரு டாக்டர் விஜயபாஸ்கருடைய வீட்டுல அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருது. இது வந்து தேர்தல் நேரத்துல அதிமுகவுக்கு தரக்கூடிய அரசியல் நெருக்கடியா பாக்குறீங்களா, இல்ல உங்க கருத்து என்ன?
அதிமுகவுக்கு நெருக்கடி என்ற பேச்சுக்கே இடமில்லை. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தோற்றுவிக்கும் போது எவ்வளவு பிரச்சனை சந்தித்தார் என்று உங்களுக்கு தெரியும். அவருடைய மறைவுக்கு பிறகு இதே புரட்சித் தலைவி அம்மா இந்த இயக்கத்தை தோற்றுவிக்கின்ற பொழுது எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தார். இருவரும் தலைவர்கள் எப்படி வெற்றி கண்டார்களோ அதே போல நாங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த வெற்றி பெறுவோம். நாங்கள் சட்ட ரீதியாக அனைத்து சந்திப்போம்.
சார், சிபிஐ, இடி இது போன்ற அமைப்புகளை வைத்து பாஜக அரசு வந்து இது போன்ற ஒரு முயற்சிகள் பண்றாங்க இல்லையா? இதை பத்தி
ஏற்க ஏற்கனவே மாநில அரசு லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக வழக்கு பதிவு செஞ்சாங்க அவர் மேலே. மத்திய அரசு வருமான வரித்துறை மூலமாக ரெய்ட் பண்ணாங்க. இப்போ இடி பண்ணியிருக்காங்க. எல்லாம் சட்ட ரீதியாக நாங்கள் சந்திப்போம்.
சார், இந்த பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து வேட்பாளர் பட்டியலில் மிக குறைவா இருக்கு சார். ஒரே ஒரு பெண் வேட்பாளர் மட்டும்.
இருக்குது. ஒரு நாங்கள் திருநெல்வேலி அறிவிச்சிருக்கிறோமே. ஆ பெண்கள் விருப்பப்பட்டு கேட்கும்போது நாங்கள் கொடுப்போம். அது இப்போ நாடாளுமன்ற தேர்தலும் போது ஆறு சட்டமன்ற தொகுதி உள்ளடங்கி வருது. இதையெல்லாம் பரிசீலி தான் நம்ம வெற்றி வாய்ப்பை பொறுத்து தான் கொடுப்போம். பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற அரசு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி.
சார், இஸ்லாமிய வேட்பாளர் ஒருத்தர் கூட இல்லையே சார். சிறுபான்மையினருக்கான முக்கியத்துவம் அப்ப என்னன்றது கேட்கிறேன்.
திமுகவில் இருக்குதா? எங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம், எஸ்டிபிஐ கட்சி கொடுத்துருக்கோம்ல, எஸ்டிபிஐ கட்சி கொடுத்துருக்குறோம்.
எஸ்டிபி உங்க கட்சியில
ஆக இது வந்து மத ரீதியாக நடத்துகிற கட்சி அல்ல. முதல் புரிஞ்சுங்க. நீங்கள் கேட்குற கேள்வி தவறான கேள்வி. மதச்சார்பற்ற நாடு, நான் அறிக்கைகளோடு விட்டுக்கிறேன், ட்விட்டரில் விட்டுக்கிறேன். மதச்சார்பற்ற நாட்டில் எல்லா மதமும் சமம். ஆகவே ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி. இந்த ஜாதியாக நிற்கணும் அந்த ஜாதியாக நிற்கணும் இல்லை. எங்களுடைய ஆட்சி மன்ற குழு யாரை தேர்ந்தெடுத்தோ அதைத்தான் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். வெற்றி வாய்ப்பை பொறுத்து தான் நாங்கள் அறிவிப்பை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம்.
சார், வேட்பாளர் பட்டியலில் வந்து சீனியர்ஸ் வந்து ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கே சார்.
சிம்லா முத்துச்சோழன் சிம்லா முத்துச்சோழன் இப்பதான்
வேட்பாளர் பட்டியலில்.
வந்து சீனியர்ஸ் வந்து ரொம்ப குறைவா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
இது ஜூனியர் சீனியரே கிடையாது. நானும் ஒரு கிளை செயலாளர் இருந்தால் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல, அப்போ எப்படி நான் இன்றைக்கி வந்து பொதுச் செயலாளராகி முதலமைச்சராக இருக்கேன்ல. இங்கே பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு விசுவாசமாக இருக்க வேணும், உழைப்பு கொடுக்க வேணும், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேணும். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள், ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் பரிசீலித்து அதை தேர்ந்தெடுத்து அறிவிக்கிறார்கள். அனைத்து தரப்பிற்கும் பிரதிநிதித்துவம் கிடைக்கின்ற விதத்தில் தான் எங்களுடைய வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கட்சியுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், படித்த இளைஞர்கள் அனைவரையும் உள்ளடங்கி ஒரு வேட்பாளர் பட்டியலை தான் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம்.
சார், இப்ப அதிமுக பலமா இருக்கக்கூடிய சில தொகுதிகள் வந்து கூட்டணி கட்சி கொடுக்கப்பட்டிருக்கு.
ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் புதுமுகமா, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் புதுமுகமா இருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் புதுமுக வேட்பாளரா இருக்காங்க.
அதில் என்ன தவறு இருக்குது?
இல்ல அதுக்கே ஸ்ட்ராட்டஜியா?
அப்படியெல்லாம் கிடையாது. கட்சியில் வந்து அனைத்து இருந்தால் தான் வாழையடி வாழையாக இந்த கட்சி வளர்ந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அனைவரையும் உள்ளடங்கிய வேட்பாளர் பட்டியல் இருந்தால் தான் அது சிறந்ததாக இருக்கும், அது கட்சிக்கு வளர்ச்சி கொடுக்கும். அப்பொழுதுதான் அனைத்து தொண்டர்களும் தங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கட்சிக்கு விசுவாசமாக இருப்பார்கள், மக்களுக்கு உழைப்பார்கள். அதன் மூலம் கட்சி வளரும், மக்களுக்கும் எங்களுடைய இயக்கத்தின் மூலமாக சேவை கிடைக்கும்.
சார், இப்ப அதிமுக பலமா இருக்கக்கூடிய சில தொகுதிகள் கூட இப்ப கூட்டணி கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அது சோர்வடை செய்யாதா?
அதாவது கூட்டணி வேணுங்கிறீங்க, நீங்களே என்ன சொல்கிறீங்க? இங்கே கூட்டணியே கிடையாதப்பா. தினந்தோறும் பத்திரிகையில் பார்க்குறீங்க, உங்கள் பத்திரிகையிலேயே ஊடகத்திலேயோ என்ன சொல்கிறீங்க? அதிமுக இன்னும் பச்சையாக ஏதேதோ பேசுகிறீங்களா போட்டிருக்காங்க, நாங்கள் பேசக்கூடாது சில பத்திரிகையில். அதுக்காகவே சில பத்திரிகைகள் இருக்குது. அதிமுகவை குறை சொல்வதற்காகவே இரண்டு பத்திரிகை இருந்துகிட்டு இருக்குது. இரண்டு கட்சிக்கு அவர்கள் வந்து வந்து ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. உண்மை செய்தியை மறைச்சு போட்டுக்கிறாங்க. அதாவது கூட்டணி வரலைன்னா இந்த கட்சிக்கு ஒரு விதத்திலும் கூட்டணி இல்லைங்கிறீங்க, கூட்டணி வந்தால் முக்கியமான தொகுதியில் விட்டு கொடுத்துட்டீங்கிறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. கூட்டணி என்பது தேர்தலுடைய சூழ்நிலைக்கு தக்கவாறு அமைக்கப்படுகிறதா கூட்டணி. கூட்டணி இருந்துதான் ஒரு கட்சி வெற்றி பெறும்னு சொன்னால் அந்த கட்சி நிலையாக இருக்க முடியாது. அந்த கட்சியுடைய சொந்த பலம் நேரத்தே சொன்னேன், சொந்த பலத்தோடு இருந்தால் தான் நாம் வெற்றி பெற முடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் சரி, அம்மா காலத்திலும் சரி, கூட்டணி வச்சும் போட்டிக்கிட்டாங்க, கூட்டணி இல்லாமல் போட்டிக்கிட்டாங்க. சூழ்நிலைக்கு தக்கவாறு எங்களுடைய கட்சி தலைமை முடிவெடுக்கிறது.
வேட்பாளர் அறிமுக கூட்டம்.
சார் சார் முப்பத்தி மூணு சார் முப்பத்தி மூணு முப்பது முப்பதுக்கு மேற்பட்ட இதுல வந்து நேரடி அதிமுக வந்துட்டு போட்டியிடுது.
அது
இதை நீங்க வெற்றி வாய்ப்பை கணித்தே வந்துட்டு கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணிருக்கோம்னு சொல்றீங்க. இந்த முப்பதுக்கு மேற்பட்ட கேண்டிடேட்ல வந்து ஒரு மு- முஸ்லீமோ கேண்டிடேட்ஸோ யாருமே வெற்றி வாய்ப்பு அதிமுக இருக்காங்களா
ஏங்க நான் இப்போவே நான் சொன்னேனே, நீங்கள் ஜாதியும் மதத்தையும் ஏங்க பிரிக்கிறீங்க?
சார்? நீங்க தான் எல்லா
இப்படி பிரித்து பிரித்து தாங்க நாடு குட்டிச்சவர் ஆகி போச்சு. அனைவர் பாரு, எம்மதமும் சம்மதம். அது எங்கள் தான் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சின்னு விளக்கப்பட்டாச்சு. இனிமேல் ஜா தயவு செய்து ஜாதியை பற்றியோ மதத்தை பற்றியோ கேள்வி கேட்காதீங்க, அது தவறு.
இல்ல ஒரு ரெப்ரசன்டேஷன்ஸ் பிரிச்சு பார்க்கல சார், ரெப்ரசன்டேஷன்ஸ் இருக்கு.
நாமளே பிரித்து பார்க்கக்கூடாது. நீங்கள் ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் நீங்கள் முன்னுதாரணமாக இருக்க வேணும். நாட்டினுடைய எதிர்காலத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். மதத்தின் அடிப்படையிலேயோ அல்லது ஜாதியின் அடிப்படையிலேயோ மக்களை பிரித்து பார்த்து பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிமுக அதை முழுமையாக நிராகரிக்கிறது.
சார், தேர்தல் அறிக்கை எப்ப சார் வெளியிடுவாங்க?
விரைவில் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம், விரைவில் வெளியிடப்படும்.
இந்த நாற்பது வேட்பாளர் அறிமுக கூட்டம் ஏதாவது திட்டமிட்டிருக்கீங்க?
திருச்சியில் நாற்பது நாடாளுமன்ற எங்களுடைய வேட்பாளர்கள், எங்கள் கட்சியில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள், கூட்டணி கட்சியின் சார்பாக விரைவில் அறிவிக்கப்படுகின்ற வேட்பாளர்கள், அதே போல் இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற சட்டமன்ற தொகுதியில் விளவங்கோட்டில் போட்டியிடுகின்ற சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் திருச்சியில் நடைபெறுகின்ற அந்த தேர்தல் பிரச்சார கூட்ட மேடையிலே அவர்களை அறிமுகம் செய்கிறோம்.
சார், வேட்புமனு எப்ப சார் தாக்கல் பண்ண போறாங்க?
சார், இரட்டை இலை சின்னம்
வேட்புமனு தாக்கல்.
அதெல்லாம் அறிவிப்பாங்க. அந்தந்த வந்து சொல்லியிருக்கிறோம், அந்தந்த நாடாளுமன்ற வேட்பாளர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அவரவர்கள் வந்து அதெல்லாம் நான் நிறையா வந்து இப்போ தான் அறிவிச்சிருக்கிறோம். நிறைய டாக்குமெண்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சரி, அதெல்லாம் வாங்கி எடுத்து பரிசீலித்து அவர்கள் வந்து விரைவு. ஏன்னா எப்படியா இருந்தாலும் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே நாமினேஷன் செஞ்சாகணும். அதுக்குள்ளே நாமினேஷன் எங்களுடைய இயக்க வேட்பாளர் நாமினேஷன் பதிவு செய்திருக்கிறோம்.
சார், இந்த திமுகவோட தேர்தல் அறிக்கை நீங்க சொல்லியிருந்தாலும் திருப்பி ஒரு விளக்கத்தை கேட்கிறேன். நீங்க முதலமைச்சரா இருந்திருக்கீங்க. பெட்ரோல் டீசல் விலை வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்காங்க. அவங்க வந்து இப்ப நூறு ரூபாய்க்கு மேல பெட்ரோல் இருக்குது, ஆனா எழுபது ரூபாய் எண்பது ரூபாய்க்கு குறைக்கப்படும் சொல்றாங்க. இது சாத்தியமா?
யார் குறைக்க முடியும்? இவர்களே ஆட்சிக்கு வந்து குறைக்க போகிறாங்க. இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகுதா, குறைக்க போகிறாங்களா? அதெல்லாம் நடக்காது. ஏற்கனவே இவர்கள் ஆட்சிக்கு வந்த முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது தேர்தல் அறிக்கையில் இணைய வெளியிட்டாங்க, பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபா குறைக்கப்படுனாங்க. முழுசாக குறைச்சாங்களா? ஒரு சிறிய அளவு தான் குறைச்சாங்க. டீசலுக்கு நாலு ரூபா குறைக்கினாங்க. காற்றோட போய்விட்டது அதிகாரி. இது வரைக்கும் குறைச்சாங்களா? இன்றைக்கு மாநில அரசு போடுகின்ற வரி குறைச்சாவே ஒரு லிட்டருக்கு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா குறையும். அதை முதல் குறைக்க சொல்லுங்கள். அதை குறைக்க மாட்டேங்கிறாங்களே. இவங்களுக்குள்ள அதிகாரத்தின் அடிப்படையில் வரி குறைப்பு செய்தால் மக்கள் பயன்பெறுவார்கள். ஆகவே இவர் ஆட்சிக்கு வரப்போகிறதும் இல்லை, மத்தியில் இவர்கள் வெற்றி போகிறது போகிறதும் இல்லை, இவர்கள் கொடுக்கின்ற அறிவிப்பு வெற்றி அறிவிப்பாக தான் பார்க்கப்படுது மக்கள்.
இந்தியா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போறது இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
முதலமைச்சர் நேற்று பேசும்போது முதலமைச்சர் நேற்று
அப்ப பாஜக கூட்டணி தான் வரும்ன்ற ஒரு அனுமானம் இருக்கா?
ஏங்க நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம், நீங்கள் இப்படி கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்?
நம்ம ஸ்டேட்குள்ள போயிடுச்சு சார்.
நாங்கள் வெற்றியை க கட்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த கேள்வி தவறான கேள்வி. அதாவது இதை நீங்கள் கேட்குற கேள்வி கிண்டலான கேள்வியாக இருக்குது, தப்பு. அதிமுக வேட்பாளர் பலம் வாய்ந்த கட்சி முதல் புரிஞ்சுக்குங்க. அடுத்த தரக்கு வரும்போது நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க. ஏன்னா அதிமுக வலிமையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா திமுக என்ன செஞ்சிருக்குது நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். எதையுமே செய்யலையே. ஐநூற்றி இருபது அறிவிப்புகள் சட்டமன்றத்தில் கொடுத்தாங்க, நாடாளுமன்றத்தில் கொடுத்தாங்க. என்ன செஞ்சிருக்கிறாங்க? மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றால் குடும்ப அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சியில் இருக்க வேணும். அதுதான் அவருடைய நிலைப்பாடு. அதிமுக அப்படி அல்ல.
எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்லை, ஓட்டு போட்ட எங்களை தேர்ந்தெடுத்த மக்களுடைய குறைகளை தீர்க்குவது எங்களுடைய நிலைப்பாடு. அப்படி இருந்தால் நாங்கள் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியில் இருந்து இருந்திருப்போமே. நாங்கள் இல்லையே, மக்களை தானே பார்க்குறோம். அவர்கள் கூட்டணி வலியுமா போய் பேசி பேசி பதினஞ்சு நாளாக பேசிகிட்டு இருக்கிற கூட்டணி என்னைக்கு ஆரம்பித்தா கூட்டணி இன்னும் காங்கிரஸ் அறிவிக்க முடியல. ஒரே நாளில் நேற்றைய தினம் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பித்தோம், கையெழுத்து போட்டோம், நேற்றைய தினமே அறிவிப்பு வெளியிட்டோம். இதுதான் அதிமுக வலிமையான கட்சிங்க. அதிமுகவை பலவீனமாக நீங்கள் எடை போட வேண்டாம்.
நேற்று முதலமைச்சர் பேசும் நேற்று முதலமைச்சர் பேசும்போது ஒன்று சொல்றாரு, நேற்று அந்த தேர்தல் அறிக்கையை வந்து மத்தியில எங்களோட ஆட்சி தான் வரும், அந்த அடி நம்பிக்கையின் அடிப்படையில தான் தேர்தல் அறிக்கையை தயாரிச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
சார், பொதுவான சார் ஒரு பொதுவான
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு அறிக்கை வெளியிட்டார். என்ன செஞ்சாங்க? செய்யாட்டி போகுது. முப்பத்தெட்டு பேர் அவர்களை நம்பித்தானே, இவருடைய அறிக்கையை நம்பி, இவருடைய பரப்புரையை நம்பி, இவருடைய வாக்குறுதியை நம்பி தேர்தலில் நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்று நான் திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் வீட்டு இருந்தாங்களே, என்ன சாதிச்சாங்க? தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன நன்மை கொண்டாந்தாங்க? ஒன்றுமே கொண்டாடலையே, பூஜ்ஜியமே, ஒன்றுமே செய்யலையே. நீட் தேர்வு ரத்து நாங்கள் கொண்டாந்து இது பண்ணாங்களா? ஏதோ மேகதாது அணை கட்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதுக்காவது ஏதாவது தீர்வு காணத்துக்கு நடவடிக்கை எடுத்தாங்க. முல்லை பெரியார் அணை அது அப்படியே நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை கூட முழுமையாக நிறைவேற்றலையே. பல திட்டங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக கைவிடப்பட்டது கைவிடப்பட்ட திட்டங்கள் தான் அதிகம். கோதாவரி காவிரி இணைப்பு நான் இருக்கின்ற பொழுதே பாரத பிரதமர் எடுத்து சொன்னேன். அங்கே மேதகு குடியரசுத் தலைவர் அவர்கள் கூட்டு கூட்டத்தில் அவர் வந்து உரையாற்றும் போது கோதாவரி காவிரி இணைப்பு நடைபெறும்னு சொன்னாங்க. அதையெல்லாம் நிறைவேற்றலையே. விரிவான திட்ட அறிக்கை மத்திய அரசு தயாரித்து கொண்டிருக்குது. நாங்கள் இருக்கின்ற பொழுது தெலுங்கானா முதலமைச்சர், ஆந்திரா முதலமைச்சர் இதெல்லாம் சந்தித்து நாங்கள் அங்கே அந்த வழியாக கோதாவரி காவிரி நீரை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அவர்களிடத்தில் சம்மதத்தெல்லாம் பெற்றோம். அதற்கு தொடரலையே. நாடாளுமன்ற உறுப்பினர் அதற்காக முயற்சி எடுக்கலையே. இந்த அரசு திமுக அரசு எடுக்கலையே, எதையுமே செய்யலையே. அப்புறம் எப்படி ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற முடியும்? மக்கள் எதுக்கு வாக்களிக்கிறாங்க? வேறெல்லாம் வெற்றி பெற்று வந்தால் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும். அந்த அடிப்படையில் தான் வாக்களித்தாங்க. ஆனால் ஐந்து ஆண்டு காலம் அவளை வாக்களித்தது வீணாக போயிட்டு மக்கள் உணர்ந்துட்டாங்க. நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்றத்தை வெற்றி பெறுவோம். இது உறுதி, உறுதி, உறுதி.
பொதுவான ஒரு பொதுவான ஒரு பொதுவான விமர்சனம் வந்து சார் ஒரு பொதுவான விமர்சனம் வந்து உங்க மீது முன்வைக்கப்படுது.
சார், நீங்க சொல்ற மாதிரி நாற்பது தொகுதியில வெற்றி அடைகிறீங்க சார்.
அதாவது திமுக விமர்சிக்கிற அளவுக்கு பாஜகவை விமர்சிக்க மாட்டார் திரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து தொடர்ச்சியா
அதாவதுங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கூட்டணியில் இருக்கும்போது ஓஹோன்னு பேசுறது நாங்கள் அல்ல. கூட்டணியிலேருந்து வெளியில் வந்த பிறகு திட்டி பேசுவதும் கிடையாது. மக்களுக்கு எது நன்மை கிடைக்குது, மக்களுக்கு எது பாதிப்பு ஏற்படுது, அப்போ நாங்கள் எதிர்த்து குரல் கொடுப்போம். நல்லா புரிஞ்சுக்கங்க. கூட்டணியில் இருக்கின்ற ஓஹோன்னு பேசுவாங்க, கூட்டணிக்கு வெளியே வந்த பிறகு அவரை பற்றி விமர்சனம் செய்வாங்க. அது ஏற்று சரியல்ல. என்றைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒரு கட்சின்னா ஒரு ஐஎஸ் மாதிரி முத்திரை இருக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அநீதி இழைக்கின்ற பொழுது நிச்சயமாக யாராக இருந்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுப்போம்.
இது பத்தாண்டுகள் இல்ல, இப்ப பிஜேபி இப்ப இது வந்து மக்களவை தேர்தல், பத்தாண்டுகள் வந்து பிஜேபி தான் ரூலிங்ல இருக்காங்க.
இரட்டை இலை சின்னத்தை முடக்கணும்னு மீண்டும் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க சார்.
அப்ப அவங்களுக்கு எதிரான பிரச்சாரங்களை முன்வைக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமா இருக்கும்ல.
இருக்கும். இல்லை இல்லை பொறுங்க, இப்போ தானே காலம் ஆரம்பிச்சிருக்குது. பாருங்க, போக போக சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினை நீங்கள் என்றதெல்லாம் நடக்கும், கவலைப்படாதீங்க. ஏன் வருத்தப்படுறீங்க?
இரட்டை இலை சார்.
இன்னும் காலம் இருக்குது. இப்போதான் இன்னும் இப்போ தானே வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறோம். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டத்தை வரவேற்போம். தமிழ்நாடு மக்களுக்கு அநீதி இழைக்கின்ற பொழுது அதை எதிர்ப்போம். இதுதான் எங்கள் நிலைப்பாடு.